வணக்கம் viewers, welcome to Karuveppilai Samayal. Office போகிறவங்க எல்லாருக்கும் ரெடிமேடாக ஒரு ப்ரீமிக்ஸ், அதாவது வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுட்டா ரெண்டு நிமிஷத்தில் குழம்பு பண்ணி கட்டி எடுத்துன்னு போயிடலாம். இல்லை சாத்தை போட்டு பெரட்டலாம். வெளியில் போயிட்டு வந்தாலும் ரெண்டு நிமிஷத்தில் வத்த குழம்பு பண்ணிடலாம். எப்படி அப்படின்றது தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னலாம் தேவை அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பாத்திரத்தில் ஒரு ஒரு ஏதோ ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அது ஃபுல்லாக வந்து நான் தனியாக எடுத்திருக்கேன். அந்த தனியாவை நம்ம வறுக்க போகிறோம், சரிங்களா? இந்த தனியா இதில் வறுக்கட்டும். இங்கே வந்து மிளகா, அந்த பாத்திரம் அளவுலேயே மிளகா எடுத்திருக்கேன், அதை இங்கே போடுறேன். மிளகா கொஞ்சம் நெடி வருன்றதுனால நான் உப்பை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் ஒரு ட்ராப் போட்டு கூட வறுக்கலாம். ஸோ இந்த பக்கம் மிளகாயை நம்ம நல்லா வாசனை வர அளவுக்கு, உடைச்சா உடையிற அளவுக்கு வறுக்கணும். இந்த பக்கம் நம்ம தனியாவை கருக விடாமல் செவப்பாக நல்லா வாசனை வரும், அந்த மாதிரி வறுக்கணும். ஸோ இந்த ப்ரீமிக்ஸுக்கு கடைசி கடைசியாக நமக்கு என்ன தேவை அப்படின்னா, கடுகை வந்து வறுத்து வச்சுக்கணும், கருவேப்பிலையை வறுத்து வச்சுக்கணும். அது ரெண்டையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோன்னா கடைசியில் பொடி பண்ணோடனே அது தலை மேலே போட்டோன்னா வேலை ஓவர். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மிளகாயை நல்லா செவக்க செவக்க நல்லா மொறு மொறு மொறுன்னு வறுக்க போகிறோம். அப்போ தான் மிக்சியில் ஜம்முன்னு பொடியாகும், வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அது மாத்திரம் இல்லாமல் நான் வந்து இந்த ப்ரீமிக்ஸுக்கு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். ம அந்த மணத்தக்காளிக்காவும் சுண்டைக்காயும் சேர்த்து சுண்டைக்காய் தனியாக. உங்களுக்கு வெறும் சுண்டைக்காய் மாத்திரம் போகிறோன்னா சுண்டைக்காய் மாத்திரம் வறுத்து வச்சுக்கோங்க. இல்லை எங்களுக்கு மணத்தக்காளி போகிறோன்னா மணத்தக்காளி மாத்திரம். நான் என்ன பண்ண போகிறேன், இதை கொஞ்சம் அதை கொஞ்சம் போட போகிறேன். சரி, அதனால இது ரெண்டையும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்மளோட ப்ரீமிக்ஸில் பொடி பண்ணக்கூடாது. இந்த மணத்தக்காளியும் சுண்டைக்காயும் வறுத்து தனியாக வச்சுக்கணும். பொடி பண்ணோடனே கடைசியில் அதை சேர்த்துக்கணும். எப்படி குழம்பு பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, நம்ம இப்போ பொடி பண்ணதை வந்து இந்த ப இப்போ ஒரு மூ நாலு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு ஸ்பூன் இந்த பாத்திரத்தில் இவ்வளோ தான் வரும் இல்லையா? அப்போ இந்த ஒரு பாத்திரம் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நாலு ஸ்பூன் போட்டு முதல்ல எண்ணெய் போட்டு கடுகு போட்டு நல்லா தண்ணியை ஊற்றிடணும். ஒரு ஒன்றே கால் ஸ்பூ டம்ளர் இல்லை ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொ கொதிக்க விடணும். இந்த பொடி நம்ம ரெடி பண்ணி வச்ச பொடி என்ன பண்ணணும், ஒரு தண்ணி போட்டு கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் ஊற்றணும். கொதிக்கிற தண்ணியில் ஊற்றும் போது ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆகிடும். இந்த வத்த குழம்புக்கு உப்பு நம்ம கொஞ்சமாக தான் போட்டிருப்போம். நீங்கள் தேவையான அளவு உப்பு அந்த நேரத்துக்கு போட்டுக்கணும்.
கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்பு ஆன பிறகு தலையில் ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு பொடியை போட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டு வகையில் நம்ம குழம்பு பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து பொடி உங்களுக்கு எப்படி வறுக்கணும், என்னென்ன போடணும் அப்படின்ற சொல்லி பொடி பண்ணி காமிச்சிடுறேன். இன்னொரு வீடியோவில் நான் எப்பயாவது குழம்பு பண்ணும்போது அந்த வீடியோவை போட்டுடுறேன். சரிங்களா? ஜம்முன்னு வறுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வாசனை வர அளவுக்கு அந்த கலர் வந்து மாறணும். அந்த வெள்ளையாக இருக்கிற தனியா வந்து ப்ரௌன் கலரில் ஆகணும். தொட்டு பார்த்தா நல்லா சூடாக இருக்குது. இப்படி நசுக்கினா ஆ நல்லா தூளாகுது. ஸோ இதுதான் பதம். இந்த நசுக்கினோடனே நல்லா நொறுங்கிறது. ஸோ இது இந்த மாதிரி நம்ம தனியாக வறுத்துட்டோம். இங்கே மிளகா நான் வறுத்துட்டேன், இப்போ காமிக்கிறேன். அதுக்கு தேவையான புளி, எந்த தான் தனியாவோ மிளகாவோ எடுத்தோம்ல, அதில் நம்ம அளந்துட்டு இந்த அளவுக்கு புளி போட்டுக்கணும். வறுத்த உடனே அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாரெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துருங்க. கொஞ்சம் நான் அணைச்சிட்டு சூட்டில் தான் போட்டிருக்கேன், அப்புறம் வறுக்கலான்னு. இப்போ மிளகா வறுத்தாச்சு. இப்போ தனியாவை அதில் போட்டுற போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், மிளகா வறுத்தாச்சு. அதுக்கப்புறம் தனியாவை நம்ம போட்டுடுறோம். பாருங்க, தனியா சேர்த்துடுறோம். மிளகா ஆச்சு, தனியா ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, கடலப்பருப்பு இந்த எந்த பாத்திரத்தில் எடுத்தோம், மிளகா இதில் தனியாக எடுத்தோம். பார்த்தே கால் கப்பு கடலப்பருப்பு, அதுக்கும் கொஞ்சமாக ஒரு பாதி துவரம்பருப்பு. இது கொஞ்சம் வறுத்த பிறகு இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், மிளகு, வெந்தயம், பெருங்காயம், இதையும் வறுத்துக்கணும் நம்ம. சரிங்களா? மிளகு, வெந்தயம், பெருங்காயத்தை எடுத்துக்கணும். ஸோ இது நல்லா வறுப்பட்ட உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அதை வறுக்கிறத காமிக்கிறேன். இப்போ இந்த பருப்பு ரெண்டும் நல்லா பொரிஞ்செடுத்து நல்லா செவக்க வறுப்பட்டுடுச்சு. ஸோ அதை எடுத்து இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து வெந்தயம் மிளகு ரெண்டையும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயத்தை கடைசியில் வறுத்துப்போம். வெந்தயத்தையும் மிளகையும் இப்போ வறுத்துருவோம். இந்த பக்கம் புளி வந்து சுட பண்ணி நல்லா வறுத்து எடுத்துட்டேன். எல்லாமே ஆறணும். நல்லா இந்த மாதிரி வரணும். புளி தனியாக இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கணும் சூட்டில். இது ஆறினோடனே ட்ரை ஆகிடும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது ரெண்டு நிமிஷத்தில் வறுபட்டுடும். மிளகு வந்து ஏன் போடுறேன் அப்படின்னா வத்த குழம்புக்கு அப்போ தான் நல்ல ஒரு வாசனை இருக்கும் குழம்புல.
சீரகம் கூட போடலாம், ஆனால் வத்த குழம்புல யாரும் சீரகம் போட மாட்டாங்க. நானாக ஒரு கால் ஸ்பூன் போடுவேன், பட் இதில் காமிக்கலை. நார்மலாக நான் வத்த குழம்பு பண்ண எது பண்ணாலுமே எல்லா சமையல்லையும் நான் கொஞ்சம் சீரகம் சேர்த்துப்பேன். ஸோ இதுவும் நல்லா பொரிஞ்சு வாசனை வந்துடுதுன்னா நம்ம எடுத்துட வேண்டியது தான்.
பொரிஞ்சிருச்சே, நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம்.
ம் ம் ஆமாம், அது நல்லா பொரிஞ்செடுத்து ஆச்சா. இங்கே பாருங்கள், இது நல்லா பொரிஞ்செடுத்து இதை இப்போ இதில் இதையும் சேர்த்துருவோம், மிளகையும் வெந்தயத்தையும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்,
பெருங்காயம் சொன்னேன்.
அது பெருங்காயத்தை தனியாக பொரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து மணத்தக்காளிக்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன், சுண்டைக்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம பொரித்து வச்சுக்கணும். நல்லா நல்லா மொர மொர மொரன்னு பொரித்து வச்சுக்கணும். அதை பொரித்து வச்சுட்ட பிறகு இதோட இதை லாஸ்ட்டில் கொஞ்சமாக கடுகு போட்டுடணும். இறக்கத்துக்கு முன்னாடி கடுகும் வெடிச்சிடும், ஒரே இதுலேயே முடிஞ்சிடும். இதை நல்லா வறுத்திங்கன்னா மொட மொடன்னு இப்படி தொட்டு பார்த்து இப்படி எடுத்தோன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இதுவாகிடும், உடையிற மாதிரி. அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வறுத்தா போதும். எண்ணெய்லாம் போட வேண்டாம். இதை வந்து உப்பு போட்டிருக்கேன் நான் கொஞ்சம் மிளகா வறுக்கும்போது. ஸோ கொஞ்சம் ட்ரையாக பொடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா தண்ணி படாமல் வச்சுட்டா ஒரு மாதம் ரெண்டு மாதம் தாராளமாக வச்சுக்கலாம். நீங்கள் அப்பப்போ ப்ரீமிக்ஸ் நூறு கிராம் அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். குழம்பு நிறையா தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் நிறையா பொடி. முதல் வாட்டி பண்ணி பார்க்கும்போது மாத்திரம் ஒரு மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த டேஸ்ட்டை பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு இவ்வளோ தான் குழம்பு வருதுன்னா அதை டபுள் பண்ணிக்கோங்க, எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி. அவ்வளோதான் டெக்னிக், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்மளோட இது முடிஞ்சோடனே இதை நான் கடைசியில் பொரித்து பொடி பண்ணிடுறேன், சரியா? ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதை நல்லா மு வறுத்துத்தான் காமிக்க போகிறேன். வறுத்துட்டுனா உங்களுக்கு காமிக்க வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் ஈரம் இருக்குது, இன்னுமே நல்லா பொரியணும். உங்களுக்கு தெரியும் சுண்டக்காவை இப்படி நசிக்க நிமிஷத்துக்கு கருப்பாயிடும், அவ்வளோ அயன் இருக்குது. யாருக்காவது அனிமிக்காக இருக்குது, நிறைய எங்களுக்கு அயன் சக்தி தேவைன்னா சுண்டக்காவை மறக்காமல் எந்த வகையிலையாவது சுண்டைக்காயை வெறுமனை வறுத்து கொஞ்சம் மிளகு போட்டு பொடி பண்ணி உப்பு போட்டு பொடி பண்ணி வச்சுட்டு சாதம் சாப்பிடும்போது ஒரு ஒரு நாலு பிஞ்சு சாப்பிட்டா கூட போதும். அழகாக ரெண்டே ரெண்டு சுட சாதத்தில் ரெண்டு கை சாப்பிட்டா போதும், சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ சுண்டைக்காய் வந்து லங்ஸுக்கு நல்லது, வயிற்றுல பூச்சிலாம் இருந்தால் செத்து போயிடும். ஸோ இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன், கடுகு கொஞ்சம் போட்டுக்க போகிறேன். கடுகும் கடகடன்னு வெடிச்சிடும். கடுகு வெடித்தோடனே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலையும் அதில் போட்டேன்னா இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். பொடி பண்ண உடனே இதெல்லாம் அதில் சேர்த்துடணும்.
அவ்வளோதான். கருவேப்பிலையும் மஸ்ட்டு, எல்லாத்துலேயும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க. சுண்டக்காய் வாரத்தில் ஒரு வாட்டி சாப்பிட்டுக்கோங்க. அதை பொரித்து மோர் சாத்துக்கு தொட்டுக்கலாம், பிசைஞ்சு சாப்பிட்லாம், எப்படி சௌகரியமோ அப்படி சேர்த்துக்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், இது எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கோம் சேர்க்கறதுக்கு. இப்போ நம்ம எதெல்லாம் வறுத்துருக்கோம், தனியா, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, வெந்தயம், மிளகு, மிளகா, இதெல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். இந்த பெருங்காயத்தோட பெருங்காயமும் போட்டு இந்த புளியை கடைசியில் போட்டு அரைச்சிட போகிறோம். அதுக்கப்புறம் இதை என்ன பண்ண போகிறோம், இந்த சூடாக இருக்கிறத அந்த பொடியில் கலந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா சூப்பரான உடனே சமைக்கிற வத்தக்குழம்பு பொடி ரெடி ஆகிடும். இன்ஸ்டன்ட் ப்ரீமிக்ஸ் வத்தக்குழம்பு மிக்ஸ். சரியா? ஸோ இதை வந்து நம்ம பண்ணியாச்சு. இப்போ நான் நான் கடைசி கடைசியாக பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது ஆறினா தான் பொடி பண்ண முடியும். ஸோ ஆறின உடனே பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை முதல்ல பொடி பண்ணிவிட்டு கடைசியில் பொடியை எடுத்துட்டு புளியை கொஞ்சம் ஓட்டிட்டு திருப்பியும் பொடியை போட்டு ஓட்டணும். அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. இதை அரைச்சிட்டு தனி பாத்திரத்தில் கொட்டிட்டு புளியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டு ஓட்டிட்டு திருப்பி அந்த பொடியை போட்டு ஓட்டிட்டிங்கன்னா நம்மளோட பொடி சூப்பராக வந்துடும். ஓகே, அரைச்சிட்டு காமிக்கட்டுமா? பாருங்கள், இப்போ வறுத்ததெல்லாம் நல்லா அரைச்சிட்டேன். ஆனால் அதில் வந்து மஞ்சப்பொடி போட்டு அரைக்கணும். நான் அதை சொல்ல மறந்துட்டேன். நான் அரைக்கும் போது மஞ்சப்பொடி போட்டு அரைச்சிருக்கேன். ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. இருக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு வந்து பண்ணும்போது வேணும்னா கூட மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கோம்ல கடுகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சிடணும். வச்சா நம்மளோட சுவையான இன்ஸ்டன்ட் என்னது அது வத்த குழம்பு மிக்ஸ் ரெடி. இந்த ரெடி மிக்ஸை வச்சு குழம்பு பண்ணணுன்னா நான் தனி வீடியோ போடுறேன். இப்போ நான் சொல்கிறேன். ஒரு பாண்லி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு வெடித்த உடனே கொஞ்சம் ஒன்றே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் இந்த பொடியை போடுங்க. நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் லிக்விடாக நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக இவ்வளோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. என்னோட இது எல்லாத்துலேயுமே நான் கொஞ்சம் வெல்லம் சேர்ப்பேன். இதில் சேர்க்கலை, நான் குழம்புல சேர்ப்பேன். ஸோ அதை தான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து எல்லா வகையான ஊறுகாய் வேணுமா, பொடி வேணுமா, எது வேணும்னாலும் நம்மளோட WhatsApp நம்பருக்கு eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு ஒரு ஹை அனுப்பிச்சிங்கன்னா எங்களோட ப்ராடக்ட் லிஸ்ட்லாம் வரும். அதில் ஃபேஸ் பேக் இருக்குது, அப்புறம் பொடி ஐட்டம் இருக்குது, பாத் பவுடர் இருக்குது. குழந்தைங்களுக்காக சக்தி மாவு கூட நெக்ஸ்ட் பேட்ச் பண்ண போகிறேன். ஆனால் ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் பண்ணுவேன். அதனால் ஆர்டர் கொடுக்கறதா இருந்தால் சீக்கிரம் ஆர்டர் கொடுத்துருங்க. நான் வந்து அதை பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.